வணக்கம் மக்களே, வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை தான் பார்க்க போகிறோம் மக்களே. நேற்றைய தினம் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் திமுக அபார அபார வெற்றியை தொடர்ந்து அதை வெற்றியை அந்த வெற்றியை கொண்டாட முடியாத அளவிற்கு ஒரு சோகமான தகவல் கிடைத்திருக்கிறது மக்களே. அப்படி என்ன தகவல் கிடைத்திருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நீர்வளத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமைச்சர் துரைமுருகன் சற்று முன்பு அப்போலோ மருத்துவமனையில் அவசர அவசரமாக நேற்று நேற்று இரவு பார்த்தீங்கன்னா அனுமதிக்கப்பட்டிருந்தார். தற்போது அவர் மரணித்திருப்பது பெரும் சோகத்தையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கிறது மக்களே. ஸோ விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நேற்றைய ரிசல்ட் வந்திருந்தது. அதில் வந்து திமுக வந்து அபார வெற்றியை தொடர்ந்து அந்த வெற்றியை கூட கொண்டாட முடியாமல் அண்ணா அறிவாலயத்தில் பெரும் சோகக்காடாக மாறிக்கிறார் மக்களே. ஸோ இதை பற்றி தான் இந்த ஒரு காணொலியில் தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்க்க போகிறோம். என்ன காரணத்திற்காக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் தற்போது மரணித்திருக்கிறார் அப்படின்றத பற்றி தெளிவாக துல்லியமாக பார்க்கலாம். ஸோ அதற்கு முன்பாக நமது அரசியல் நியூஸ் சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நமது அரசியல் நியூஸ் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ண உடனேயே பக்கத்திலே ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனில் போட்டு வச்சுக்கோங்க மக்களே. அப்போ தான் நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும், அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம் மக்களே. இன்றைக்கான அரசியல் நியூஸ் என்ன, இன்றைக்கான அரசியல் அப்டேட் என்னன்றதை தெளிவாகவும் துல்லியமாகவும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும் மக்களே. ஸோ அது மட்டும் இல்லாமல் வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தருமே மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிவிடுங்க, வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பரபரப்பான திமுகவின் சோக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வந்து நல்லபடியாக சிறப்பாக நடந்து முடிந்தது. ஸோ இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக வந்து பார்த்தீங்கன்னாக்கா அபார வெற்றியை தொட கைப்பற்றியிருக்காங்க மக்களே. ஸோ இதை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த அபார வெற்றியை கொண்டாடுவதற்காக திமுகவில் இருக்கக்கூடிய முக்கியமான அமைச்சர்களும் சரி, முக்கியமான எம்பிகள், எம்எல்ஏக்கள் எல்லாருமே அண்ணா அறிவாலயத்தில் வந்து பார்த்திங்கன்னா கூடியிருந்தாங்க. ஸோ இந்த சூழலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு சோக செய்தி வந்து அப்போலோ மருத்துவமனையிலிருந்து வந்தது. என்ன செய்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நீர்வளத்துறை அமைச்சராக இருந்த அமைச்சர் துரைமுருகன் வந்து அரு அப்போலோ மருத்துவமனையில் அனுமதி அனுமதிக்கப்பட்டிருந்தார் நேற்றைய முன்தினம் இரவு. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மரண திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாரடைப்பால் வந்து பார்த்தீங்கன்னா மரணித்திருக்கிறார். ஸோ இது வந்து பெரும் சோகக்காடாக மாறிக்கிறது மக்களே. ஸோ இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வெற்றியை கூட கொண்டாட முடியாத அளவிற்கு சோகக்காடாக மாறிக்கிறது திமுக. ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு மாரடைப்பால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உயிரிழந்திருப்பது பெரும் சோகத்தை அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது மக்களே. அது மட்டும் இல்லாமல் மீண்டும் இடைத்தேர்தல் வரப்போகிறது. ஸோ இந்த இடை இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுமே பார்த்திங்கன்னா முக்கியமான எம்பி வந்து அந்த தொகுதியில் வந்து இறந்த காரணத்திற்காக தான் இந்த வந்து த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வந்தது. ஸோ மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா நீர்வளத்துறை அமைச்சர் வந்து இறந்திருப்பது பெரும் சோகக்காடாக மாறி இருக்குது. மீண்டும் இந்த இணை இந்த இடைத்தேர்தல் கண்டிப்பாக வரும், அதில் எந்த விதமான சந்தேகங்களும் கிடையாது மக்களே. ஸோ அது மட்டும் அல்லாமல் தொடர்ந்து திமுகவில் இருக்கக்கூடிய முக்கிய நிர்வ நிர்வாகிகள் வந்து பார்த்திங்கனாக்கா உயிரிழந்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் அல்லாமல் ஒரு வாரத்திற்கு முன்பு திமுகவின் ரவுடியாகவும் ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய் கொலை செய்திருந்தார். இது பெரும் சோகக்காடாக மாறியிருக்கிறது. ஸோ அதை பற்றியும் இந்த ஒரு காணொலியை தெளிவாக பார்ப்போம். அதில் என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆம்ஸ்ட்ராங் வந்து பார்த்தீங்கன்னாக்கா திட்டமிட்டு கொலை செய்யப்பட்டார் என்பது தெளிவாக உறுதியாகிறது மக்களே. இதில் முக்கிய குற்றவாளியாக திமுகவின் முக்கியமான எமை அமைச்சர் வந்து கைது செய்யப்படுவார் என்று அமலாக்கத்துறை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது யார் என்னன்றதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும் மக்களே. ஸோ அதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம், யாரெல்லாம் கைது செய்ய போகிறாங்கன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி முக்கியமான அரசியல் பற்றின அப்டேட்லாம் உடனுக்குடனே துல்லியமாலாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நமது அரசியல் நியூஸ் சேனலை வந்து நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணி வச்சுக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, மறக்காமல் வீடியோ ஷேர் பண்ணுங்கள், எல்லாருக்குமே தெரியட்டும். முக்கியமான அப்டேட் எல்லாமே இது உடனுக்குடனே நீங்கள் நமது நியூஸ் சேனலை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் கள்ளக்குறிச்சியில் பல விதமான சம்பவங்கள் நடந்தது, கோர சம்பவங்கள். அதை பற்றியும் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து தொடர்ச்சியாக பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் பல சுவாரஸ்யமான தகவல்லாம் நமது சேனலை வந்து தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கேன், தொடர்ந்து அப்டேட் பண்ணுறேன். இந்த மாதிரி அரசியல் பற்றின தொடர்ச்சியான அப்டேட்லாம் கொடுக்குறேன். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கிய குற்றவாளி வந்து கைது செய்யப்பட்டிருக்கார். அதை பற்றின தகவல் தான் அடுத்த ஒரு வீடியோவில் தெளிவாக கொடுக்க போகிறேன். ஸோ யார் யாருக்கெல்லாம் அந்த வீடியோ தேவைப்படுதோ மறக்காமல் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் தொடர்ச்சியாக பேசலாம். அந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் வந்து யார் முக்கிய அந்த குற்றவாளின்றதை தெளிவாக உறுதியாக இவர் தான் கைது செய்யப்பட்டிருப்பது உறுதியாக சொல்லலாம். So thank you, welcome, subscribe பண்ணுங்கள்.